இசையமைப்பாளரும் பிரபல பின்னணி பாடகியுமான பவதாரணியோட குரல் தனித்துவமானது. 1984ஆம் ஆண்டுல இருந்து பாடிட்டு வராங்க பவதாரணி. இசைஞானி இளையராஜாவுடைய மகளான பவதாரணியோட மெல்லிய குரலால மக்கள் மனசை கொள்ளையடிச்ச சிறந்த பாடல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பவதாரணி 1984ஆம் ஆண்டுல வெளியான my dear குட்டிச்சாத்தான்ற படத்துல தான் அறிமுகமாகிட்டாங்க. இருந்தாலும் 1995ல வெளியான Raasaiya படத்துல அவங்க பாடின இந்த பாடல் தான் தமிழ் திரைப்பட இசை ரசிகர்களை அவர் பக்கம் திரும்பி பார்க்க வச்சதுன்னே சொல்லலாம். இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. இளையராஜா இசையில பவதாரணியோட குரல் அந்த பாடலை கவனிக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். அவருடைய குரல்ல ஒரு குழந்தைத்தனமும் வசீகரமும் இருக்கும். இந்த பாடலுக்கு பிரபுதேவாவும் ரோஜாவும் நடிச்சிருந்தாங்க.
மஸ்தானா மஸ்தானா நீதான் எனக்கு மச்சானா.
1995ஆம் ஆண்டுல கேப்டன் விஜயகாந்த் சங்கீதா நடிப்புல வெளியான திரைப்படம் தான் Alexander. இந்த படத்துல இருந்த சண்டை காட்சிகளோட சத்தத்துக்கு நடுவுல ஒழிச்ச மெல்லிய அழகான ஒரு பாடல் பெருசா கவனிக்கப்படல. நதியோடு வீசும் தென்றல் மலரோடு பேசுமா, மலராத பூக்கள் இன்று அதை கேட்க கூடுமா அப்படின்னு துவங்குற அந்த பாடல்ல உன்னி கிருஷ்ணனும் பவதாரணியும் ஒரு மாயாஜாலத்தை நிகழ்த்தியிருப்பாங்க. இந்த திரைப்படம் வெளியாகி கிட்டத்தட்ட 28 வருஷங்கள் ஆனாலும் இப்போ கூட இந்த பாட்டை நீங்க கேட்டீங்கன்னா அது புதுசா உங்களுக்கு கேட்கற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளவு ரசனைகள் இந்த பாடல்ல இருக்கும். இந்த பாடலுக்கு இசையமைச்சவர் இளையராஜாவுடைய மூத்த மகனான கார்த்திக் ராஜா.
நதியோரம் வீசும் தென்றல் மலரோடு பேசுமா.
1996ஆம் ஆண்டுல கட்ட பஞ்சாயத்துன்ற ஒரு திரைப்படம் வெளியாச்சு. இந்த படத்துல வரக்கூடிய இந்த பாடலை அருண்மொழியும் பவதாரணியும் இணைஞ்சு பாடியிருந்தாங்க. நடிகர் கார்த்திக் கனகா இந்த பாடலுக்கு நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய பெயர் பலருக்கும் மறந்துட்டாலும் பாடல் இன்னமும் காத்துல சுத்திக்கிட்டு தான் இருக்கு. இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் இளையராஜா.
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
1997ஆம் ஆண்டுல வெளிவந்த காதலுக்கு மரியாதை திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச திரைப்படம். இந்த திரைப்படத்துல இளையராஜாவோட இசையில வெளியான இது சங்கீத திருநாளை பாடல் தமிழ்நாட்டோட பட்டி தொட்டி எல்லாம் பரவுச்சு. இளையராஜாவோட இசையையும் தாண்டி பவதாரணியோட குரலும் அதுக்கு ஒரு காரணமா இருந்தது.
இது சங்கீத திருநாளோ.
பாலு மகேந்திரா இயக்கத்துல 1997ஆம் ஆண்டுல வெளிவந்த raaman apdulla படத்துல வரக்கூடிய இந்த பாடலை பவதாரணியும் அருண்மொழியும் பாடியிருந்தாங்க. இந்த ஒரே ஒரு பாட்டு படத்தோட பெயரை மூல முடுக்கெல்லாம் கொண்டு போயிருச்சு. இந்த படம் வெற்றி பெறல அப்படின்னாலும் இந்த பாடல் ஹிட் ஆச்சு. இப்பயும் எங்கேயாச்சும் இந்த பாடலை நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு நிமிஷமாவது அந்த பாடலை ரசிச்சுட்டு தான் போவீங்க. அந்த அளவுக்கு ரசனைகள் இருக்கும் இந்த பாடல்ல.
என் வீட்டு ஜன்னல் ஏன் பார்க்கிற?
1999ஆம் ஆண்டுல இயக்குனர் கீதா இயக்கத்துல நடிகர் பிரபுதேவா சிம்ரன் நடிப்புல வெளியான திரைப்படம் தான் Time. ராதிகா சௌத்ரி, மணிவண்ணன், அம்பிகா, நாசர்னு ஏகப்பட்ட நடிகர்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த படம் யாரோட நினைவுன்னு இல்லைனாலும் இந்த படத்துல வரக்கூடிய இந்த பாடல் எல்லாருடைய மனதிலும் தங்கிருச்சு. இளையராஜாவோட இசையில உருவான இந்த பாடல்ல பல இடங்கள்ல பவதாரணியோட குரல் அட்டகாசம் செஞ்சிருக்கும். இந்த பாடலை நீங்க ஒரு முறையாவது கண்டிப்பா கேளுங்க.
தவிக்கிறேன் தவிக்கிறேன் உனது
2000 ஆண்டுல வெளியான Bharathi திரைப்படத்துல மொத்தம் 11 பாடல்கள் இருந்துச்சு. அதுல 9 பாடல்கள் Bharathi யோட பாடல்கள் தான். ஒரு பாடலை புலமை பித்தனும் ஒரு பாடலை மு மேத்தாவும் எழுதியிருந்தாங்க. இதுல மு மேத்தா எழுதின இந்த பாடலை பவதாரணி தான் பாடியிருந்தாங்க. ஒரு குழந்தை பாடுறத போல அமைஞ்சிருக்கிற இந்த பாடல் கேட்கறவங்களை அப்படியே மயங்க வச்சிரும். குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியலன்னு அந்த பாடல்ல வர வரிகளை போலவே நீண்ட மயக்கத்தை தந்த பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல் சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதையும் பவதாரணிக்கு வாங்கி கொடுத்தது.
மயில் போல பொண்ணு ஒண்ணு.
2001ஆம் ஆண்டுல வெளியான friends படத்துல இடம்பெற்ற இந்த பாடல் ஹரிகரனோட இணைஞ்சு பவதாரணி பாடின மற்றொரு சூப்பர் ஹிட்டான பாடலும் சொல்லலாம். இந்த பாடல்ல வர்ற பவதாரணியோட ஹம்மிங் இந்த பாடலுக்கு மேலும் ஒரு பிளஸ் பாயிண்டாவே அமைஞ்சது.
தென்றல் வரும் வழியே
Oru naal Oru Kanavu படத்துல சாஸ்திரிய இசையில் அமைஞ்ச இந்த பாடல் முதல் முறையா கேட்கும் போது மனசை கவரக்கூடிய பாடல். இந்த பாடலை அந்த படத்துல 2 இடங்கள்ல பாடியிருப்பாரு பவதாரணி. ஸ்ரேயா கோஷல், சாதனா சர்கம் போன்றோர் இணைஞ்சு பாடியிருந்தாலும் பவதாரணியோட குரல் தனித்து ஒலிக்கும். தான் பாடின பாடல்களையே தன்னோட தந்தை இளையராஜாவுக்கு பிடிச்ச பாடல்கள்ல ஒண்ணுனா பவதாரணி இந்த பாடலை தான் சொல்லுவாங்க.
காற்றில் வரும் கீதமே.
2006ஆம் ஆண்டு வெளிவந்த Thamiraparani படத்துல இடம்பெற்ற தாலியே தேவையில்லை பாடல் ஒரு சுமாரான பாடல் தான். ஆனா ஹரிகரனோட இணைஞ்சு பாடின பவதாரணியோட குரல் அந்த பாடலை ஒரு நல்ல உயரத்துக்கு எடுத்துட்டு போயிருச்சுன்னு சொல்லலாம். இந்த பாடலுக்கு இசையமைச்சவர் யுவன் சங்கர் ராஜா.
அலியே தேவையில்லை நான் தான் பொஞ்சாதி.
2002ஆம் ஆண்டு இயக்குனர் தங்கர் பச்சான் இயக்கத்துல நடிகர் பார்த்திபன் தேவயானி நடிப்புல வெளியான Azhahi திரைப்படத்துல வரக்கூடிய ஒளியிலே தெரிவது தேவதையா இந்த பாடலை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் மறக்க முடியாது. பவதாரணியோட அந்த இனிமையான குரலும் பின்னணியில இளையராஜாவோட இசையும் நம்மள அந்த பருவ வயதுக்கே கூட்டிட்டு போயிரும்.
ஒளியிலே தெரிவது
2015ஆம் ஆண்டு இயக்குனர் KV Anand இயக்கத்துல நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான அநேகன் திரைப்படத்துல வரக்கூடிய இந்த பாடலை பவதாரணி தான் பாடியிருப்பாங்க. அவங்க குரல வெளியான இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பரவ ஆரம்பிச்சு எல்லா மக்களும் இந்த பாடலை ரசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூக்காரி.
பவதாரணியோட குரல்ல கடைசியா 2021ஆம் ஆண்டு இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிகர் சிம்பு நடிப்புல வெளியான maanadu திரைப்படத்துல வரக்கூடிய மெகரசைலா பாடல் தான் பவதாரணியோட கடைசி பாடலா அமைஞ்சது. இந்த பாடல வரக்கூடிய இந்த வரிய பவதாரணி தான் பாடியிருக்காங்க.
மேகத்தின் மேலே உன்னோடு மிதந்து வந்தேன் தோழா.
பாடல்களை தவிர பல பாடல்கள்ல பவதாரணியோட ஹம்மிங் கவனிக்கத்தக்கதுன்னே சொல்லலாம். உதாரணமாக காதலுக்கு மரியாதை படத்துல தாலாட்ட வருவாளா பாடலிலும், முத்தமே முத்தமா பாட்டிலையும், தென்றல் வரும் வழியில் அந்த பாட்டிலையும் இவரோட ஹம்மிங் கவனிக்க வைக்குதுன்னே சொல்லலாம். Ullaasam படத்துல வர்ற முத்தே முத்தமா பாடலை பாடியவர் ஸ்வர்ணலதா. அந்த பாட்டுல வர்ற ஹம்மிங் மட்டும் பவதாரணியுடையது. பவதாரணி தன்னுடைய பெரும்பாலான பாடல்களை ஹரிஹரனோட இணைஞ்சும் அருண்மொழியோட இணைஞ்சும் தான் பாடியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த வீடியோல பார்த்த பாடல்களை தவிர 1997ஆம் ஆண்டுல வெளியான Aravindhan திரைப்படத்துல வரக்கூடிய காதல் காதல் என்றே பூக்கள் பூக்கும் இந்த பாடலும்,
காதல் காதல் என்றே பூக்கள் பூக்கும்.
1997ஆம் ஆண்டுல வெளியான தேடினேன் வந்தது திரைப்படத்துல ஆல்ப்ஸ் மலை காற்று வந்து நெஞ்சில் கூசுதே அந்த பாடலும் கவனிக்கத்தக்க பாடலா அமைஞ்சிருக்கு.
ஆல்ப்ஸ் மலை காற்று வந்து நெஞ்சில் கூசுதே.
இப்படி மெல்லிய குரலால மக்கள் மனசை கொள்ளையடிச்ச பவதாரணி அவங்க உடல் மறைஞ்சாலும் அவங்க குரலால மக்கள் மனசுல என்னைக்குமே வாழ்ந்துகிட்டு தான் இருப்பாங்க.